வணக்கம், இது தமிழ் முரசின் புது வலையொலி, இன்னொரு டே இன்னொரு ஸ்லே.
இன்னொரு ஸ்லே.
என் கூட இருக்காங்க அனுஷா, கீர்த்திகா and நான் உங்க ஐஸ்வர்யா. ஓகே கீர்த்திகா, சொல்லுங்க, இன்னைக்கு நம்ம என்ன பேச போறோம்?
ஓகே, இன்னைக்கு நம்மளோட முதல் எபிசோட்ல ட்ராவலிங் பத்தி பேச போறோம்.
Ooh.
அதாவது பயணம்.
பயணம்.
யப், பயணம். ஸோ இப்போ வந்து சமீபத்தில் வந்து நிறைய பிரபலமாக ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு கேள்வி, அதாவது பயணத்தை பற்றி ஒரு கேள்வி என்னன்னா வந்து சோலோ ட்ராவலிங். ஓகே, நிறைய பேர் இப்போ சோலோ ட்ராவலிங் பண்ணுறாங்க and it's very in thing right now, இல்லையா? ஸோ ஐஷ், நீங்கள் வந்து ஒரு சோலோ ட்ராவலுக்கு நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன்.
ம், ஆமா, எஸ்.
சரி, ஏன் சோலோ ட்ராவலிங்?
ஓகே, ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சின்ன வயசுலேருந்து என் பெற்றோர் காலத்தில் ட்ராவலிங், அதாவது யூரோப், அமெரிக்கா, கனடா, எஸ்பெஷலி இந்த மாதிரி தூரத்து கண்ட்ரீஸ்க்கு போகிறப்ப எல்லாரும் ஏஜென்ட் மூலியமாக தான் புக் பண்ணி போவாங்க. லைக் தனியாக பிளான் பண்ணி போனதா நான் கேள்விப்பட்டதில்லை.
ம்
இது என் பெற்றோர் காலத்தில் சொல்கிறேன்.
ம்
ஸோ இப்போ வந்து அது ப்ராப்ளம் ஓடிட்டு இருக்கு. நம்ம சோஷியல் மீடியாவில் பார்க்குறோம், எல்லாரும் தனித்தனியாக பிளான் பண்ணி கிட்ட கிட்டையாக போகிறாங்க. ஸோ நான் என்ன நினச்சேன்னா, my first time doing it last year, நான் இட்டலிக்கு போயிருந்தேன். அண்ட் I thought, ஏன் முடியாது, நாமளும் செஞ்சு பார்ப்போம்.
Right.
So நான் பிளான் பண்ணி நான் போனேன். அண்ட் ஒரு புது அனுபவமாக இருந்துச்சு. என்னை பற்றி நான் நிறையா தெரிஞ்சுக்கிட்டேன். So it's definitely something I'll do again.
Right. Okay, இப்போ வந்து நீங்கள் சொன்னீங்க that Europe, America, so இந்த மாதிரி பயணங்கள், இந்த மாதிரி கண்ட்ரீஸ்க்கு போகிறாங்க, very long haul flights, no, very long journey, ரொம்ப தூரமாக இருக்குது.
Yeah.
ஸோ I mean personally என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தூரமான இடங்கள்ல, அதாவது யூரோப், அமெரிக்கா அந்த மாதிரி இடங்கள்ல வந்து ஒரு ஏஜென்ட் மூலியமாவோ ஒரு ஏஜென்சி மூலியமாவோ நான் வந்து ட்ராவல் பண்ணுற விரும்புவேன். ஏன்னா வந்து இந்த மாதிரி கண்ட்ரீஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஒரு வாரம் 3 நாள்லாம் அந்த மாதிரிலாம் தங்க மாட்டாங்க இல்லையா?
ம்
ஒரு 14 டேஸ், ஒரு 3 வீக்ஸ் கூட நிறைய பேர் தங்கியிருக்காங்க.
ம்
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் லைக் இந்த மாதிரி ஒரு ஏஜென்ட் மூலியமா வந்து பிளான் பண்ணி போகிறது வந்து ஈஸி, சேஃப். அவங்களாவே வந்து பிளான் பண்ணி நம்மளுக்கு கொடுத்துருவாங்க, நம்ம வந்து ஜஸ்ட் ஃபாலோ அக்கார்டிங்லி.
ம்
ஸோ அந்த பட்சத்தில் வந்து இப்போ அனுஷா, நீங்கள் வந்து ஒரு ஏஜென்சி மூலியமா வந்து ட்ராவல் பண்ணியிருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
Mm-hmm. ஆமா. Yeah. ஓகே, ஸோ நான் வந்து என்னன்னா 6 இயர்ஸ்க்கு முன்னாடி ஈஸ்டர்ன் யூரோப்க்கு 2 வீக்ஸ் போயிருந்தேன் and that was with my family.
ம் ம் Okay.
So நீங்கள் மொதல் ஆயிஷ் சொன்ன மாதிரி ஃபேமிலின்னு பார்த்தீங்கனாலே வந்து யூஸ்வலாக எங்களுக்கு ஃபர்ஸ்ட் மைண்டில் வருது வந்து, ஓ, யூரோப் ரொம்ப தூரம், நம்ம எங்கெல்லாம் நம்ம தனியாக போய் அங்கே சர்வைவ் பண்ண போகிறோம், so hard, might as well just go to a tour agency, அந்த மாதிரி தான். ஸோ நான் வந்து 2 வீக்ஸ் வந்து நல்ல பிளான் இருந்துச்சு. அங்கே வந்து அந்த கைட் வந்து நல்லா பார்த்துக்கிட்டாங்க. Everything was covered in the trip, like Aish சொன்ன மாதிரி இப்போ இந்த சாப்பாடு பார்க்கணும், டிரான்ஸ்போர்ட்லாம் பார்க்கணும்.
ம்
ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. ஸோ இது எல்லாமே எங்களுக்கு வந்து ஹெசல் ஃப்ரீயாக செஞ்சு கொடுத்தாங்க tour guide.
ம்
But one thing என்னன்னா, even though I went with a tour guide, நான் வந்து என்னோட பர்சனல் ப்ரெஃபரன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஃப்ரீ அண்ட் ஈஸி தான் பிடிக்கும். Because நான் வந்து I can like பிடிச்ச நேரத்துக்கு நான் ட்ராவல் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு டயர்டாக இருக்குன்னு சொன்னா கூட நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் பண்ணிட்டு நான் வந்து இன்னும் என்னோட ஓன் லிபர்ட்டியில் வந்து ட்ராவல் பண்ணலாம்.
ஆமாம். யா.
பட் நீங்கள் டூர் கைட்னா முடியாது. 6 AM breakfast சாப்பிட்டு 7 AM you need to take the bus அப்படின்னா we have to follow, because நம்ம கூட மற்ற குரூப்ஸும் ட்ராவல் பண்ணுறாங்க, லைக் மற்ற families will be there also, right?
ஆமாம். Yeah.
So அதனால நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது in that sense, but it's very safe. So அதனால எனக்கு வந்து பர்சனலாக I prefer ஃப்ரீ அண்ட் ஈஸி தான். பட் ஃபேமிலின்னு வரும்போது கொஞ்சம்
ம்.
ஆமா ஆமா,
இது இருக்கு. ஆமா, கண்டிப்பா.
அனு, நீங்க நியூயார்க் போயிருக்கீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா, ஸோ ஐ இப்போ வந்து நீங்க நியூயார்க் அப்படின்னு பார்க்க போனா, நான் வந்து நியூயார்க் சிட்டி போல, பட் நான் வந்து பஃப்லோ போயிருந்தேன்.
ம். ஓகே.
நயாகரா ஃபால்ஸ் பார்க்கறதுக்காக நான் வந்து ஆக்சுவலி பஃப்லோ போயிருந்தேன்.
ஓகே.
பட் யா, அது வந்து என்னன்னா, நான் ஆக்சுவலி யூஎஸ்க்கு ட்ரிப் நான் போயிருக்கும் போது I thought, okay, இவ்வளோ தூரம் வந்துட்டோம், நம்ம நயகரா ஃபால்ஸையும் பார்த்துடலாம்.
அதான் அதான் அதான். ம்.
Yeah, so but I took domestic ஃப்ளைட்லா. yeah,
Okay, so நீங்க சிங்கப்பூர்லேருந்து இந்த New York flight long hall நீங்க செய்யல?
ஆஹா, நான் ஆக்சுவலி சிங்கப்பூர்லேருந்து வேற ஸ்டேட்க்கு போயிருந்தேன் யூஎஸ்ல. பட் நான் வந்து நியூயார்க்கு போகல.
Okay.
Yeah.
Okay, so Singapore Airlines actually did, I don't know if you guys know, but the longest flight in the world.
Right.
அதாவது if I'm not wrong, 18.5 hours.
Yeah.
Singapore to New York direct. இதுதான் உலகத்திலே ரொம்ப லாங் ஆன flight, longest haul flight.
Direct flight.
And then இப்போ ஏர் கனடா இந்த வருஷத்துலேருந்து, அதாவது April 4th, they are launching the very first, not say first, they used to have it, Singapore Airlines used to have it, but they are relaunching a direct flight from Singapore to Vancouver, long haul.
Wow, okay.
So stopovers, layovers எதுவும் இருக்காது.
So stopovers கிடையாது. Right.
Singapore to Vancouver direct நம்ம போகலாம்.
அது how long is that flight?
அது just under 15 hours, 14.5 அந்த மாதிரி.
Okay.
யா.
சரி, இப்போ வந்து ஐஷ், நீங்க வந்து யூரோப் இருக்கீங்க இல்லையா?
Yes.
So how was your planning of the trip?
இது வந்து ஆக்சுவலி ஒரு விம்ல தான் நான் பிளான் பண்ணது. நான் ரொம்ப சில பேர் யூஸ்வலி யூரோப், அமெரிக்கா போகிறப்ப ஒழுங்கா பிளான் பண்ணி ஒரு ஃபியூ மந்த்ஸ் எடுத்து
Okay.
ஆமா.
போவாங்க.
ஆமா
பட் நான் என்ன பண்ணேன்னா, நான் மொதல் தேதியை வந்து குறிச்சிக்கிட்டு then I went to ChatGPT. So chat ஜிபிடியில் வந்து என் ஃப்ளைட் டீட்டெயில்ஸும் இந்த என்னென்ன தேதிக்கு போகிறேன், so I went in summer time, peak tourist season.
Oh.
ஆமா
So இந்த டேட்ஸ்லாம் போட்டு அந்த தகவல்லாம் போட்டு அதுவாகவே ஜெனரேட் பண்ணிச்சு. ஸோ எந்தெந்த நாள் எந்தெந்த இடத்துக்கு போகலாம் டு அவாய்ட் க்ரௌட்ஸ், எத்தனை நாள் எத்தனை மணி நேரம் அங்கே ஸ்பெண்ட் பண்ணணும், எந்தெந்த cities, which is easiest, because Italy நிறையா இருக்குல்ல, ஃப்ளாரன்ஸ் இருக்குது,
ஆமா.
ஆமா.
பிசா இருக்குது, வெனிஸ் இருக்குது. ஸோ எங்கெங்கே வந்து எப்படி ஈஸியாக நம்ம போகலாம், எப்படி ட்ரெயின்ஸ் எடுக்கிறது, உள்ளூர் ட்ரெயின்ஸ். அண்ட் இட்டலி பார்த்தீங்கன்னா it's a very walkable city. So attractions especially Rome பக்கத்து பக்கத்தில் இருக்கும். ஸோ நம்ம நடந்தே போயிடலாம். அண்ட் அங்கே மெட்ரோ சிஸ்டம் நம்ம ஊர் மாதிரி very well connected. So lines மாற்றிடலாம், எம்ஆர்டி மாதிரி. ஸோ இதில் சென்ட்ரல் லைன் இருக்கும், அங்கேருந்து நம்ம மாற்றி மாற்றி நம்ம போயிட்டே இருக்கலாம். அண்ட் அங்கே என்ன ஈஸியாக இருந்துச்சுன்னா இத்தாலியன்லேயும் இருக்கும், அதுக்கு கீழே ஆங்கிலத்துலையும் இருக்கும். ஸோ நம்ம அப்படியே navigate பண்ணி நம்ம போயிடுவோம்.
Right. So,
Yeah,
Right. So legit ChatGPT.
legit ChatGPT. Yeah, I ChatGPT my way to Italy.
Wow.
<laughs>
<laughs> Okay, wait. So, I mean, following up with that, நீங்க ChatGPT use பண்ணி உங்களோட ட்ரிப்பை பிளான் பண்ணீங்களே, did you ever get lost?
I did. So a few times actually, because அங்கே வந்து பாத்ஸ் வந்து வைண்டிங்காக இருக்கும், cobblestone paths, old old places, ancient பிளேசஸில்.
ஆமா. Yeah.
ஆனால் அங்கே இருக்கிற ஆளுங்க வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லி. ஸோ அவங்கள அப்ரோச் பண்ணி நான் கேட்டேன், "Sorry, I'm bit lost." அவங்க பாதி இங்கிலீஷ் பாதி இத்தாலியனில் பேசி பேசி எனக்கு டைரக்ஷன்ஸ் கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கும் ரொம்ப அது ரொம்ப யூஸ் டு it ஆயிட்டு, because Italy is a very hot tourist டெஸ்டினேஷன்ல.
Right.
So they're used to tourist being lost, and actually they're very friendly.
ஆமா.
So கொஞ்சம் பிளர் பிளர் நின்றுட்டாலே அது ஏதாச்சும் வந்துருவாங்க, "You do any ஹெல்ப்னு. So manage பண்ணிட்டேன்.
Right.
Sometimes like at night what I do, அந்த ஸ்ட்ரீட் நேம் இருக்குல்ல, நான் அந்த ஸ்ட்ரீட் நேம் எடுத்து டிக்டாக்ல போடுவேன்.
I'm a visual person. So டிக்டாக்ல போட்டால் அந்த பக்கத்தில் இருக்கிற லைக் the related content வரும்ல. ஸோ அங்கேருந்து நான் எடுத்து நான் பார்ப்பேன், பக்கத்தில் ஏதாச்சும் ஃபெமிலியராக இருக்கா.
ஆமா.
ஸோ அதை வச்சு நான் நேவிகேட் பண்ணிட்டேன்.
Right. Okay.
Right. So and also TikTok வந்து it identifies your location இல்லையா?
Correct.
So it makes it more curated
Ah,
Yes,
in that
curated.
yeah, it's
ஆமா.
sense.
curated.
Nice. So இதெல்லாம் வந்து நீங்க தனியாவே பிளான் பண்ணீங்க, ஒரு ஏஜென்ட் இல்லாம?
Wow.
Agent இல்லாமல்.
ஏஜென்ட் இல்லாம பிளான் பண்ணீங்க.
ஏஜென்ட் இல்லாமல், யா.
இப்போ let's say நீங்க வந்து ஒரு ஏஜென்ட்டை யூஸ் பண்றீங்கன்னா, like how would you feel about using an agent?
Okay, so நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு சிஎன்என்பிசி ஆர்டிக்கல் வந்துச்சு.
ம்
நிறைய பேர் ஏன் ஏஜென்ட்க்கு தி ப்ரிஃபர் ஏஜென்ட்ஸ்னா because okay, இப்போ யூரோப்க்கு போகிறோம்னு வச்சுக்கோங்க. அங்கே உள்ளூரில் வந்து ட்ரெயின்ஸ் புக் பண்ணும் போது காட்டியும், so apart from your own flight to there, அங்கே இறங்குனதும் சிட்டி சென்டருக்கு மாறதுக்கு ஒரு பஸ் வேணும். So it's lot of logistics. நிறைய நிறைய நுணுக்கங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் சும்மா ஒரு லம்சம் எடுத்து யாருக்கிட்ட யார்கிட்டயும் கொடுத்துட்டு அவங்களாவே மேனேஜ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ரொம்ப சுலபமாக போயிடும்.
ம் கொடுத்துட்டு, ஆமா,
Right.
அங்கே உட்காந்துட்டு சும்மா தெரியாத ஊர், தெரியாத பாஷை, நான் போனதே இல்லை.
கரெக்ட்.
ஸோ அங்கே உட்காந்து ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து எங்கே போகணும், எத்தனை மணிக்கு போகணும், எத்தனை மணிக்கு இறங்கி அது எத்தனை மணிக்கு சிட்டி சென்டரில் லைக் போய் சேர்ந்துட்டு அங்கேருந்து இன்னொரு ட்ரெயின் எடுக்கிறது, this actually is very logistic heavy. So I understand ஏன் நிறைய பேர் வந்து பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம், ஏஜென்ட்க்கு காசு கொடுத்துட்டு அவங்களாவே பார்த்துக்குவாங்க, நம்ம சும்மா அங்கே போய் அப்பியர் பண்ணால் போதும்.
Yes, for sure. Right.
நிறைய வாட்டி நான் காணாவே போயிட்டேன். And not everybody <laughs> is willing to go and ask for directions, right?
Willing to. True.
உண்மை.
So அதனால தான் I agree lah, agents.
Yes, correct. Yeah, okay. இப்போ வந்து முக்கியமான ஒரு கேள்வி. ஓகே, உங்களுடைய பிளானிங்ல, அதாவது நீங்களே சொந்தமாக பிளான் பண்ணீங்களே, எவ்வளோ நீங்கள் செலவு பண்ணீங்க?
Okay, so Singapore காசில் ஃப்ளைட்ஸ், அக்கமடேஷன், நான் வந்து ரோமில் தங்கியிருந்தேன்.
ம்
நான் வந்து ஒரே ஒரு ஹோட்டல், 2 வாரமாக அதே ஹோட்டலில் தங்கியிருந்தேன். ஆனால் நான் வந்து வேறு வேறு டவுன்ஸ்க்கு போகிறப்ப சும்மா ஹாஸ்டலில் தங்குவேன், like one night, two nights. But I had a main like
oh,
Hotel to stay.
right.
place to stay, put my luggage and all. So அது ப்ளஸ் சாப்பாடு, செலவு காசு, சூவினியர்ஸ் வாங்குறதுக்கு எல்லாம் மொத்தமாக நான் 5K எடுத்துகிட்டு போனேன். 5K, 5K total. ஆனால் I came back with cash. நான் எல்லாமே செலவு பண்ணல. ஆனால் தாராளமாக தான் செலவு பண்ணேன். அங்கே Actually சாப்பாடுலாம் அவ்வளோ விலை இல்லை.
Right.
இந்த அக்கமடேஷன் அண்ட் ஃப்ளைட்ஸ் தான்.
ம் ம்
Right.
Summer peak summer டைமில் போனப்ப it's bit pricier, but yeah.
Okay, ஒரு 5K நீங்கள் வந்து பிளான் பண்ணது வந்து ஒரு
5,000, yeah. கம்ஃபர்டபுளாக போகிறதுக்கு வரத்துக்கு ஒரு 5,000 for one person.
Okay, ஒரு ஆளுக்கு ஒரு 5K. சரி அனு, நீங்கள் வந்து ஏஜென்ட் மூலியமா போனீங்கல்ல, நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணீங்க?
ஆமா. ம். ஓகே, ஸோ நான் வந்து யூரோப் வந்து ஏஜென்சி மூலியமாக தான் போயிருந்தேன்.
ம்
அதில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா, that was 6 years ago. So 6 years ago வந்து நான் 3.2K தான் 2 வீக்ஸுக்கு. ஆமாம், ஆனால் இப்போ கண்டிப்பாக 4K plus 5K கிட்ட வந்திருக்கோம். Yeah, and that whole trip covered my meals, my accommodation, and yeah, it's just mainly அதுதானே. And transport, yes, is also included.
ம்
And கைட்க்கு வந்து தனியாக டிப்ஸ் கொடுக்க சொன்னாங்க, but that's just about 100 யூரோஸ்லாம். Yeah, and apart from that நம்ம சொந்த செலவு வந்து எஸ், அதுக்கு நான் வந்து எக்ஸ்ட்ரா கேஷ் கொண்டு போயிருந்தேன். ஏன்னா இவ்வளோ தூரம் நம்ம யூரோப்லாம் போகிறோம், அப்போ அங்கே வந்து நிறைய அந்த பிராண்டட் அவுட்லெட்ஸ்லாம் இருக்கும், சீப்பாக இருக்கும். ஸோ அதுக்கு நான் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேஷ் கொண்டு போயிருந்தேன்.
கண்டிப்பா.
பட் என்ன கேட்டிங்கன்னா இந்த ப்ரைஸ் வந்து 6 இயர்ஸ்க்கு முன்னாடி it's like very affordable தான்.
ஆமா.
ஏன்னா இப்போ கண்டிப்பாக இந்த விலைவாசி அண்ட் ஆல் ரைட் ஒரு 4K plus 5K வந்துடும். அண்ட் இன்னொன்று இது நான் என்ன ஃபீல் பண்ணுறேன்னா, it's worth the, I mean அந்த entire money that I spent was worth it. ஏன்னா வந்து அங்கே வந்து கைட் வந்து முக்கியமாக இப்போ let's eastern யூரோப்னால அங்கே போலண்ட், செக் ரிப்பப்ளிக், ஆஸ்ட்ரியா அந்த மாதிரி கண்ட்ரீஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஜெர்மனி அந்த மாதிரிலாம்.
ஓகே.
அங்கே வந்து Germany still popular, but Poland, check ரிப்பப்ளிக்லாம் வந்து அதிகமாக ரொம்ப பேர் போக மாட்டாங்க, ஆஸ்ட்ரியா அந்த மாதிரி.
ம் ம்
ஸோ அங்கெல்லாம் போனீங்கன்னா வந்து you have to know in and out. Like நீங்கள் போனீங்கன்னா கான்ஃபிடென்ட்டாக போயிட்டு வரணும். கைட் இல்லாமல் இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் தடுமாறுவீங்க. இப்போ ப்ளஸ் ஐஷ் வந்து சொன்னாங்க பார்த்தீங்களா, இட்டலியில வந்து பீப்புளாக ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க அண்ட் ஸ்டஃப் லைக் that. ஆனால் நான் வந்து போலண்ட் நான் போயிருந்தப்ப வந்து I had a very bad experience.
ஐயோ.
அங்கே வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு வந்து அப்ரோச் பண்ணி பேசுறதுக்கோ இல்லை even like just like normal greeting சொல்கிறதுக்கு. Because எனக்கு பர்சனலாக வந்து ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ். அங்கே வந்து போலண்டில் வந்து அந்த பீப்புள் வந்து கொஞ்சம் ரூடாக நடந்துக்கிட்டாங்க, just because I cannot speak their language. So இப்போ வந்து கைட் இருந்தனால கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு.
ம்
ஏன்னா அவருக்கு வந்து அந்த இடம் ரொம்ப அனுபவமாக இருக்கும்ல. ஸோ அது வந்து அதுக்குன்னு நான் வந்து போலண்ட் பீப்புள் ரூட் பீப்புள் அப்படின்னு நான் சொல்ல வரல, எனக்கு நடந்த அனுபவத்தில் நான் வந்து பகிர்ந்துக்கிறேன், அவ்வளோதான்.
கண்டிப்பா. ம்.
And also another thing emphasize பண்ண விரும்புறது என்ன, ஆக்சுவலி எனக்கு வந்து மொதப்படி வந்து எனக்கு பெரிய குரூப்ஸ் ஆஃப் பீப்புள் கூட ட்ராவல் பண்ணவே பிடிக்காது. But right, because நான் வந்து அவங்கள அட்ஜஸ்ட் பண்றதா இல்லை
Same, same. I cannot.
Yeah.
நம்ம ட்ரிப்பை என்ஜாய் பண்றதா, அதுலேயே நமக்கு பாதி டைம் போயிடும்.
அதான் எனக்கு vibes affect our very fast. I cannot.
Yeah, same.
Yeah.
So அதனால நான் வந்து ஃபேமிலி போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டனால I was like okay fine, take along anyway Europe தானே. யா, ஆமா, ஸோ அது போட வேண்டியதான் அப்படின்னு போனேன்.
Yeah, that's ஆமா, அது உண்மைதான். பரவாயில்ல, கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணிக்குவோம்.
Yeah.
Compromise பண்ணிக்கோ. Yeah, exactly.
Yeah, so I mean, of course family கூட போகிறது வந்து காம்ப்ரமைசஸ் இருக்கும்.
ஆமா
அண்ட் நீங்கள் வந்து தனியாக போகிறதுக்கும் வந்து you have to compromise on certain things இல்லையா? Each has its ups and downs. So இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபைனான்ஸ் வைஸ் ஐஷ் வந்து ஒரு 5,000 ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க அவங்களோட மொத்த ட்ரிப்க்கும், இன்க்ளூடிங் எக்ஸ்பெண்டிச்சர் இல்லையா? அண்ட் அவங்க வந்து தாராளமாக தான் ஸ்பெண்ட் பண்ணாங்க.
ஆமா
நீங்கள் வந்து ப்ரீ பெண்டமிக் டைம்ஸில் வந்து 3.2K.
ஆமா, எஸ் ஃபார் ஷூர்.
கண்டிப்பாக இப்போ விலை ஏறி இருக்கும், சொல்லவே தேவையில்லை.
ஆமா,
இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரீசெண்ட்லி, அதாவது ஒரு நம்மளுடைய உள்ளூர் லோக்கல் ஏஜென்சி இட்டலியில் வந்து ஒரு 7 டவுன்ஸ் 7 நைட்ஸ், அதாவது ஒரு 8 days
okay, 8 days 7 nights.
8 days.
இருக்கிற மாதிரி, அந்த மாதிரி ஒரு பட்சத்தில் பார்த்தீங்கன்னா the price actually starts from 3,688 வெள்ளி, அதாவது $3,688
Okay.
But starts.
onwards.
Start, yes, correct.
That's the catch.
Yes, okay,
Aish சொன்ன மாதிரி ஸ்டார்டிங்கே 3.6க்கு மேலனா அப்போ அங்கே போயிட்டு என்ன சாப்பாடு செலவு அது இதுன்னு இருக்கும்.
correct.
And plus, Kitika எத்தனை
So
கண்டிப்பா.
நாள் அங்க இருக்கலாம்? Because these towns usually ஒரு நாள் பத்தாது.
exactly, yeah,
ரொம்ப அலைச்சலா இருக்கும்.
ரைட், ஸோ உங்களுக்கு அந்த ஃபுல் அந்த இம்மர்சிவ் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்காது.
கிடைக்காது. ஸோ அந்த விதத்துல பார்த்தோம்னா, நீங்க தனியா பிளான் பண்றதுக்கும் நீங்க ஒரு ஏஜென்சி மூலியமாவோ ஒரு ஏஜென்ட் மூலியமா போறதுக்கும் கண்டிப்பா ஒரு ப்ரைஸ் டிஃபரன்ஸ் இருக்கு. சில ட்ரிப்ஸ் வந்து ஓரளவுக்கு அதே ப்ரைஸ்ல தான் வரும். ஒரு 3K, ஒரு 4K அந்த மாதிரி வச்சுக்கலாம். சில ட்ரிப்ஸ் வந்து கொஞ்சம் கூட வரும். ஏன்னா நம்ம போற குரூப் பெருசா இருக்கலாம்.
பெருசா இருக்கு and also the number of days.
Days and everything comes into
And accessibility. இப்போ Namho Travels, I believe they go to Cinque Terre, right?
ஆமா.
அங்க வந்து it's accessible only by boat and it's very difficult to bring your luggage up. So இதெல்லாம் வந்து depends. So if you go to a low lying area, so your luggage will be easier to carry up. So but you won't get the full அனுபவம். எல்லா அந்த ஃபுல் அது சீசைட் டவுன் மாதிரி. ஸோ அது ஃபுல்லாக பார்த்த அந்த அனுபவம் கிடைக்காது.
கிடைக்காது.
உண்மைதான். Let's talk about the safety.
Right.
பாதுகாப்பு.
Very important. ஆமா.
வெரி வெரி இம்பார்ட்டன்ட். எஸ்பெஷலி நம்ம வந்து பெண்களா இருக்கிறோம்.
ஆமா.
நம்ம வந்து ஒரு இடத்துக்கு வந்து தனியா போறோம்னா, what are some of the things that we need to take note of?
என்னை பொறுத்த வரைக்கும் நான் அகைன் நான் சொல்கிறேன், இட்டலி வந்து is very safe and they பழக்கப்பட்டுட்டாங்க. நிறையா பேர் அரவுண்ட் the world அங்கே வருவாங்க. It's very hot tourist destination. முக்கால்வாசி சேஃப் தான். அஃப்கோர்ஸ் தேர்ஸ் சில ஷேடி ஏரியாஸ்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறது தான் பெஸ்ட்.
ஆமா.
எஸ்பெஷலி if நீங்கள் தனியாக போனீங்கன்னா. நான் போன இடம் எல்லாமே டே டைமில் தான் போனேன். அண்ட் நைட் டைமில் அவ்வளோவா நான், ஓகே, நான் போனது சம்மர். ஸோ அங்கே இருட்டாகிறதே 9 மணிக்கு மேலே தான். So even at 8 PM it's still bright and sunny.
Right, yeah.
So I didn't feel so unsafe.
Okay lah.
But then again, இதே நான் வந்து மெக்சிகோக்கு போகணும்னு பிளான் பண்ணியிருந்தேன்னா <laughs> மேபி நான் தனியாக போக மாட்டேன். Yeah, இந்த மாதிரி இடத்துக்கு, because we all know அங்கே சேஃப்டி ஒரு issue.
Right, ஆமா. ஆமா.
Yeah, anything can happen. So உண்மையிலேயே அந்த ஒழுங்காக அதை ரீசர்ச் பண்ணி எங்கே போகிறோம், எப்படி போகிறோம், பேக்கப். முக்கியமாக நம்ம வந்து தனியாக போகிறோம்னா இந்த மாதிரி இயர்பீஸை ப்ளக்இன் பண்ணிட்டு நடக்கக்கூடாது. You must be very aware சுற்றி என்ன நடக்குது,
Yes.
Correct.
சுற்றுச்சூழல் எப்படி இருக்குது, எல்லாம் வந்து ஃபுல் அவேர்னஸ் அலர்ட்டாக இருக்கணும்.
Right. And also adding on to what Aish said, இப்போ வந்து இட்டலி அந்த மாதிரி பாப்புலர் டெஸ்டினேஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கண்டிப்பாக போயிருப்பாங்க.
நீங்க?
அண்ட் சில பேர் வந்து இந்த பிளாக்ஸ்லாம் எழுதுவாங்க, லைக் அங்கே
Travel blogs and all that.
Travel blogs, yeah.
travel blogs.
ஆமா.
So நம்ம நிறைய ஃபீமேல்ஸ் அது பண்ணுறாங்க. ஸோ நம்ம அதை வந்து இன்ஸ்டாகிராம் நம்ம வெப்சைட்ஸில் போய் பார்த்து நம்ம வந்து அதை வந்து நம்ம கற்றுக்கிட்டு நம்ம ட்ரிப்பை பிளான் பண்ணலாம். பட் இப்போ நீங்கள் மெக்சிகோ, சவுத் அமெரிக்கா அந்த மாதிரிலாம் போனீங்கன்னா it's like very dangerous.
Yeah. Correct.
So unless if okay, நீங்கள் வந்து ஒரு போல்ட் ஸ்டெப் எடுத்து நம்ம ஏன் வந்து நம்ம அந்த ஸ்டீரியோடைப் நம்ம பிரேக் பண்ணக்கூடாது, நம்மளும் போவோம், சவுத் அமெரிக்கா ஒரு பெண்ணால் போக முடியும் தனியாக அப்படின்னு நீங்கள் போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எஸ் ஆஃப்கோர்ஸ். பட் அதுக்கு தகுந்த ஹோம் ஒர்க் பண்ணுங்க, நிறைய விஷயங்களை பாருங்க, படிங்க and plan way way ahead.
Yeah.
Yeah, definitely.
Yeah, so அதுதான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
Don't chat GPT your way to Mexico.
Yes, அதுக்கு கண்டிப்பா ChatGPT நம்ம போக முடியாது.
<laughs>
அடுத்து நம்ம பேச போறது வந்து travelling with friends.
Oh,
நீங்க எங்க போயிருக்கீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட?
Okay, so நான் வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பாலிக்கு போயிருந்தேன்.
Nice.
Yeah,
Okay.
Okay.
so it was actually a very big group. 8 பேர் போயிருந்தோம் to Bali.
Oh.
So it was really உண்மையிலே நம்ம வந்து ஒரு கப்புள் ஆஃப் மந்த்ஸ் எடுத்து நம்ம பிளான் பண்ணி நம்ம பாலிக்கு போயிருந்தோம்.
ம்.
ஓகே, டச் வுட், லக்கிலி நம்மளோட குரூப்பில் வந்து we didn't face any internal issues.
Good.
Like we didn't argue or there was not மனஸ்தாபம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
வரல.
என்னன்னா ஒரு பிரச்சனை என்னன்னா அந்த ட்ரிப்லேயே, அதாவது லாஜிஸ்டிக்லி பிரச்சனை இருந்துச்சு. Like we assumed that our villa was haunted, giving us
oh, okay.
ம்.
problems. And then நம்மளோட பிளான்ல, அதாவது we had actually planned a few things, அதெல்லாம் வந்து கொஞ்சம் ட்ராப் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு.
ஆனா பாலில வந்து ஒரு சூப்பர்ஸ்டிஷன் இருக்கு, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்ல, என்னது?
Yes, I've heard of it.
okay, So சொல்றாங்க that பாலிக்கு போனா, எஸ்பெஷலி கப்பல்ஸா போனா, அன்மேரிட் கப்பல்ஸா போனா பிரேக்கப் ஆயிடுவாங்க.
I heard of it.
<gasps> Really?
Because அந்த ஐலண்ட் வந்து is a bit jinxed for couples.
Jinxed. Ah, okay.
It's like the Paris syndrome. இப்போ வந்து நம்ம படத்துலலாம் பார்க்குறோம்ல, Paris is very romanticised, அழகா இருக்கு, with French music playing in the
ஆமா ஆமா ஆமா.
And the baguette.
background. ஆனா அது வந்து இது வந்து ஜஸ்ட் allegedly Paris, நான் போனதில்லை, ஆனா போயிருக்கிறவங்க சொல்லியிருக்காங்க that Paris வந்து நீங்க படத்துல பார்க்குற மாதிரி இல்லை.
ம்.
Right, okay.
ம்.
Yeah, it's கொஞ்சம் லைக் அங்கங்க அழுக்கா இருக்கும்,
அப்படி இப்படின்னு இருக்கும்.
அப்படி இப்படி இருக்கும்.
அப்படி இப்படின்னு இருக்கும். It's not up to what the films show us.
ம். so Basically ரியாலிட்டியில வந்து நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாது.
ம். ம்.
ஆமா, ஸோ அதுதான் வந்து பாரிஸ் சிண்ட்ரம் இல்லையா? So even for like Paris syndrome மாதிரி இப்போ ஆயுஷ் சொன்ன மாதிரி there's also the Bali thing.
Yeah.
Bali thing.
ம்.
அது வந்து உண்மையா இல்லைன்னு தெரியல, ஆனா கேள்விப்பட்டிருக்கேன்.
It could be self fulfilling prophecy also. <laughs> So we wouldn't know.
<laughs> யா, ஸோ இப்போ வந்து லைக் இப்போ நம்ம பாரிஸா இருக்கட்டும், பாலியா இருக்கட்டும், தனியா போறது, இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட போறோம் இல்லையா?
அதான். ஆமா.
ம்.
ம்.
இப்போ எனக்கு வந்து I didn't face any problems internally with the friend groups. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கா?
ட்ராவல் பண்றோம் போறோம்னா போனோமா, நல்லா சுத்தி பார்த்தோமா, வரோமான்னு இருக்கணும். அங்க போய் இவங்க இப்படி சொல்றாங்க, அவங்க அப்படி சொல்றாங்க, அங்கேயும் போய் பிரச்சனை. It's like
அங்க போய், yeah.
ஆமா.
yeah, so எனக்கு ஆக்சுவலி ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கு. அதனால அதுல அந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அப்புறம் I was like, ஐயோ ஆளை விடுங்கடா சாமி, அதுக்கு நான் வந்து என் ஃபேமிலி கூட போயிட்டு வந்துருவேன் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு.
ம்.
Because I feel that தேவையில்லாத காம்ப்ரமைசஸ்லாம் நம்ம வந்து செய்ய வேண்டிய ஒரு சூழல் போறோம்.
சும்மா காசு போட்டு நம்ம போறோம்.
Exactly, and I'm going to have fun, so இதெல்லாம் நான் விட்டு கொடுத்து போகணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு
yeah.
ம்.
சூழல். Unless if it's a huge thing, yeah, of course நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்றேன். பட் எனக்கு வந்து அது கொஞ்சம் நெகட்டிவா இருந்தனால நான் இப்போ ஃப்ரெண்ட்ஸ் கூட ட்ராவல் பண்றதை நான் பார்த்து தான் வைஸ்லி I'm choosing.
ம்.
Yeah.
கண்டிப்பா, கண்டிப்பா. யா.
நான் வந்து போனதில்ல ஃப்ரெண்ட்ஸ் கூட. I've only been with my husband இல்லாட்டி என் ஃபேமிலி கூட.
ம்.
I'm very particular. நார்மலாவே நான் ரொம்ப பர்டிகுலர் யாருக்கிட்ட பழகுவேன்.
ஸோ நான் இதை வந்து கோயிங் ஓவர்சீஸ்னா நான் அதை
ஆமா,
Yeah.
விட ரொம்ப ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுவேன்.
யா,
ஆனால் நான் என்ன பார்த்துருக்கேன்னா, I think it's about expectations.
Definitely.
சில பேர் வந்து வெளியூர் போவாங்க டு அட்வென்ச்சர், டு எக்ஸ்ப்ளோர். சில பேர் வெளியூர் போவாங்க டு ரிலாக்ஸ். ஸோ இது வந்து பெரிய குரூப் கூட போகிறப்ப இது ரெண்டும் வந்து சரிசமாக பேலன்ஸ்டாக இருந்தால் everybody will be satisfied.
எக்ஸாக்ட்லி, ஆமா, S.
ஆனால் இதே வந்து ஒரு ரிலாக்ஸ் பண்ண போனவங்களை வந்து வா இது போய் பார்ப்போம், அது போய் பார்ப்போம், போய் மவுண்டன் ஏறுவோம், அதெல்லாம் வந்து சரிப்பட்டாவாது.
போய் பேராகிளைடிங் செய்வோம், இது செய்வோம், கயாக்கிங் பண்ணுவோம் அப்படின்னு.
இதே வந்து ஒரு அட்வென்ச்சரஸ் ஆளை வந்து வா 12 மணிக்கு ஏஞ்சி சில் பண்ணுவோம் பூல் கிட்ட, கன்ஃபார்ம் அவங்களால ஏற்றுக்க முடியாது இல்லை.
Right.
ஸோ இதெல்லாம் வந்து வெளிப்படையாக பேசுனதுக்கு அப்புறம் டிக்கெட்ஸை புக் பண்ணுங்க please.
Yes.
Yes, for sure, ஆமா, S,
Correct. Communication is very important, especially if it's a group.
yeah யா
ஆமா.
அதுதான் ரொம்ப முக்கியம். உங்களோட நீங்க என்ன செய்யணுமோ நீங்க கம்யூனிகேட் பண்ணுங்க.
ம்
அவங்களும் வந்து கம்யூனிகேட் பண்ணி I'm pretty sure there can be a middle ground that is found, இல்லையா?
yeah Yeah
Yeah.
So I think friend குரூப்ஸ்னு பார்க்கக்குள்ள travelling wise வந்து having a middle ground there is very important.
என்ன இதெல்லாம் நிறைய ஃப்ரெண்ட்ஷிப்ஸ் ஃபாலோ அவுட் பண்ணியிருக்கு.
Communicate பண்ணுங்க.
Yes, oh my
Yes.
yeah yeah நிறைய ஹாரர் ஸ்டோரிஸ் கேட்டிருக்கேன்.
God, yes, it's very true. ஆமா, இதுக்கப்புறமும் இது கூட நம்ம பேசணுமா அப்படிங்கிற மாதிரி. ஸோ it's like இதுதான் நீயா, the true identity is being
Correct.
ம்
revealed. So அது வந்து ஏன் ட்ராவல்ங்கிற ஒரு நல்ல விஷயத்துல போய் அந்த மாதிரி செய்யணும்?
ம்
ஆமா.
Yeah, just like enjoy your trip. அதுதான் என்னோட பாயிண்ட்.
கரெக்ட்.
யா யா
ஐஷ், நீங்க ஏன் ட்ராவல் பண்றீங்க?
ஓகே, எனக்கு வந்து உலகத்தை பார்க்கணும். It's very cliché answer. ஆனால் உலகத்தை பார்க்கணும், என்னை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும். அது எப்படி நான் செய்யலைன்னா, ஒரு அன்கம்ஃபர்டபுள் சுச்சுவேஷன், ஒரு புது இடத்துல நான் என்னையே வச்சுக்கிட்டேன்னா கண்டிப்பாக நானும் நிறையா தெரிஞ்சுக்குவேன், என்னை பற்றி நான் நிறையா தெரிஞ்சுக்குவேன். அண்ட் ஒரு பர்சனாக grow a lot, right? So எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஈச் டைம் நான் இங்கே பக்கத்தில் போயிட்டு வர, கேஎல்க்கு போயிட்டு வரதுக்கே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். I come back learning something new.
Okay, so எனக்கு பார்த்தீங்கன்னா something similar to what I said and also adding on to that, எனக்கு வந்து different people and different culture and the food எனக்கு ரொம்ப பிடிக்கும் பார்க்கறதுக்கு. ஏன்னா நம்ம சிங்கப்பூர்லேயும் இவ்வளோ நாள் நம்ம இருக்கிறோம். ஸோ நம்ம கம்ஃபர்ட் ஜோன் விட்டு நம்ம வெளியே வந்தால் தான் உலகத்தை சுற்றி நமக்கு என்ன நடக்குது அப்படின்னு நமக்கு பார்க்க முடியும். ஸோ இப்போ நீங்கள் டிஃப்ரெண்ட் கண்ட்ரியில் இருக்கிறீங்கன்னா, அண்ட் எஸ்பெஷலி நீங்கள் டூர் குரூப் மூலியமாக போகாமல் நீங்கள் சொந்தமாக ட்ராவல் பண்ணீங்கன்னா, you can actually have the chance to live like a local there. நீங்கள் சொந்தமாக அங்கே பஸ் எடுத்து போகிறது, அங்கே வந்து உங்களுக்கு வந்து லெட்ஸ் உங்களுக்கு டிரைவ் பண்ண தெரியலனா நீங்கள் வந்து you have to sometimes walk maybe 30 minutes to get to somewhere.
ஆமா,
It's okay. அது கேட்கறதுக்கு டயர்டாக தான் இருக்கும், but still an experience, right? ஏ, நான் இங்கே நடந்து இப்படி போனேன் அப்படின்னு நமக்கு ஒரு மெமரிஸ் இருக்கு பாருங்க செரிஷ் பண்றதுக்கு. So
ம்
கண்டிப்பா.
for me is to see different திங்ஸ்லாம்.
ஓகே, இப்போ வந்து ஒரு குட்டி quiz.
ம்
Okay, myth or fact?
okay,
சரி.
Okay, உண்மையா இல்லையான்னு நம்ம வந்து நான் உங்ககிட்ட வந்து ஒரு ரெண்டு கேள்வி கேட்குறேன். அது உண்மையா இல்லையான்னு நீங்க வந்து ஆன்சர் பண்ணிடுங்க.
Can.
Okay, முதல் கேள்வி என்னன்னா, travel insurance is unnecessary, அதாவது நம்மளுக்கு தேவையே இல்லை. இது உண்மையா பொய்யா?
போய் கண்டிப்பாக தேவை.
கண்டிப்பா போய், கண்டிப்பா நமக்கு தேவை.
You need it, you need it, bro.
S, ஏதாச்சும் நமக்கு லக்கேஜ் ஏதாச்சும் ஆயிருச்சுன்னா, இதாயிருச்சுன்னா நம்ம பேனிக் பண்றதுக்கு அதுதான் நம்ம சேவியர்.
<laughs>
ஸோ
கரெக்ட்.
ம்
ட்ராவல் இன்சூரன்ஸ் வச்சு நிறைய பேர் வந்து குறைச்சி எடை போடுறாங்க, ஓ இங்கே தானே தேவையில்லா அப்படின்ட்டு.
ம்
ஆமா.
பட் அது வந்து நம்மளை வந்து ரொம்பவே நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். Because you may not know, எந்த ஹிக்கப்ஸ் வந்தாலும் கடைசி நேரத்தில் நம்ம போய் தவிக்கிறதுக்கு I mean, if let's say நீங்க வந்து இங்கிலீஷ் பேசாத ஒரு கண்ட்ரிக்கு நீங்க போறீங்க, இப்போ ஏதோ maybe like South America whatsoeverலாம் அப்படிலாம் போனீங்கன்னா எப்படி நீங்க அங்க வந்து நீங்க இதெல்லாம் உங்க பிரச்சனையை சால்வ் பண்ண போறீங்க? டிராவல் இன்சூரன்ஸ் இல்லைன்னா it's very hard.
Correct.
Yeah.
Yeah, I mean, அவங்க சொன்ன மாதிரி imagine you're rafting, அடிபட்டுட்டு.
Yeah.
Oh no.
Oh, I thought you were going to say your boat overturned and then <laughs> Okay, fine, thank you.
No, I was like, சரி, okay, boat overturn. என்ன பண்ணுவீங்க?
<laughs>
அதான்.
என்ன பண்ண போற? What you gonna do?
Yeah.
Yeah, need it.
So travel insurance is the basic. முதல்ல டிராவல் பண்றதுக்கு முன்னாடி அதுதான் நீங்க ஃபர்ஸ்ட் யோசிக்கணும்.
நான் டிக்கெட்ஸும் இன்சூரன்ஸும் ஒன்றா வாங்கிடுவேன். It's very important.
Same. Yeah.
Yeah.
Yes. அடுத்த கேள்வி. ஓகே, இது வந்து ஒரு உண்மையா இல்லையான்னு நீங்க கெஸ் பண்ணுங்க. ஃப்ளைட்ஸ், அதாவது விமான சீட்டுகள் வந்து it's the cheapest on Tuesdays.
இது நல்ல நாள் பார்த்து வாங்குற மாதிரி இருக்கு.
அப்படிலாம் இல்ல.
<laughs> Myth
Actually, you
அதெல்லாம் no, I vehemently
or fact?
want to say first? Yeah.
I feel it's not true.
Yeah.
நானும் same as what Aish said. ஏன்னா டியூஸ்டேல தான் சீப்பாக இருக்கும் அப்படின்னு இல்லை. How about the promotions and all? இப்போ எஸ்ஐ திடீர்னு ஒரு நாள் வந்து இங்கே அனௌன்ஸ் பண்ணுவாங்க 30% ஆஃப்லாம் இல்லை $100 to Bangkok அப்படி இப்படின்னு. அதை நான் டியூஸ்டேன்னு பார்த்தா இங்கே அனௌன்ஸ் பண்றாங்க.
இது யார் ஆரம்பிச்சது? Feels very Indian aunty ஆரம்பிச்ச மாதிரி இருக்கு.
Yeah. True.
Tuesday அன்னைக்கு தான் செவ்வாய்க்கிழமை.
Tuesday. So மங்களகரம்.
செவ்வாய்க்கிழமை மங்களகரமா, அதான்.
Yes, correct.
அப்படிலாம் எதுவுமே கிடையாது. You just have to be more aware. நீங்க கரெக்டா வந்து அந்த பிரைஸ் சேஞ்ச் பண்றதை நீங்க வந்து நல்லா கேர்ஃபுல்லா பார்த்துட்டு வந்துட்டு அண்ட் Promotions எப்போ கொடுக்குறாங்க, you have to be up to date law basically.
Correct.
இந்த டியூஸ்டே Wednesday அப்படிலாம் இந்த கட்டுக்கதையும் இல்லை.
Yeah. சரி, இப்போ ட்ராவலிங்னு பற்றி பேசிட்டோம். அதாவது solo travel, pitfalls of solo travelling, pitfalls of travelling with friends பார்த்துட்டோம். அதே நேரத்தில் ஒரு ஏஜென்சிக்கும் ஏஜென்ட்டுக்கும் வந்து எவ்வளோ, அதாவது ஃபைனான்ஸ் வைஸ் எவ்வளோ வித்தியாசம், நம்மள வந்து பிளான் பண்ணி செய்கிறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம், அந்த மாதிரி கூட வந்து நம்ம இந்த எபிசோட்ல வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கவர் பண்ணி முடிச்சிட்டோம்.
Yeah.
Yes. Until the next சந்திப்பு, இது இன்னொரு day, இன்னொரு slay.
இன்னொரு slay.
Keep slaying.
Keep slaying.